Hi friends, welcome to SHALU'S KITCHEN. இன்றைக்கி நாம் சூப்பரான சுவையான ஒரு சின்ன வெங்காய சட்னி தான் செய்ய போகிறோம். இதுக்கு நான் ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு பவுல் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி நமக்கு பிங்க் கலரில் ஒரு நிறம் மாறி வரணும். அப்போ தான் வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கியிருக்குன்னு அர்த்தம். இப்போது நாம் பூண்டை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தோட பூண்டு நிறைய சேர்த்து நீங்கள் சட்னி அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது, டேஸ்ட்டும் நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ நமக்கு பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு நாம் புளி சேர்த்துக்கலாம். இப்போ புளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சட்னியில் நம்ம தக்காளி சேர்க்க போகிறதில்ல. புளி சேர்க்கறதால நமக்கு இந்த சட்னி கெட்டு போகாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட நான் கொஞ்சம் காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு 7லேருந்து 8 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது காரம் ரொம்பவே கம்மியான காஞ்ச மிளகாய். உங்களுக்கு நல்ல ரெட் கலரில் உங்களுக்கு சட்னி கிடைக்கணும்னா நீங்கள் நல்ல காரமான மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம் ஒரு பிளேட்டில் சேர்த்து. இந்த மாதிரி நீங்கள் ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதே அளவுக்கு நான் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து ரெண்டுத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு அதோடைய பச்சை வாசனையெல்லாம் நமக்கு போய் நல்ல ஒரு கோல்டன் கலரில் அச்சீவ் ஆகணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நிறம் மாறிடுச்சு. இப்போ நம்ம அதே பிளேட்டில் இதை சேர்த்து நல்லா ஆற வச்சு மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் மிக்சியில் சேர்த்துட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னியை நம்ம தாளிக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா நமக்கு பொரியணும். இது நல்லா பொரிஞ்சி வரும்போது கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துட்டு சட்னியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தாளித்து ஒரு கொதி வர்ற அளவுக்கு நீங்கள் சட்னியை வதக்கிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் சட்னி கெட்டு போகாமல் டேஸ்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான சுவையான ஒரு சின்ன வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.